ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கொழும்பிலே குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்கென அழைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe அவர்கள் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருப்பதாக சற்று முன்னர் கிடைக்கப்பட்டிருக்கின்ற செய்திகள் கூறுகின்றன. இதன் அடிப்படையில் இவர் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்படுவார் என்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட இருக்கின்ற நடவடிக்கைகள் என்ன என்பது பற்றியும் புதிய பிந்திய தகவல்கள் என்ன என்பது பற்றியும் உங்களுக்கு நாங்கள் தருவதற்காக காத்திருக்கின்றோம். மறவாமல் Ceylon twenty ஃபோவினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆம், இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe அவர்கள் மீது தற்போது நடப்பில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்களை சுமத்தியிருந்ததை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அண்மையில் அவர் மீது பல்வேறுபட்ட தடவைகளில் கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார் விசாரணைக்கு செல்வதற்காக. அங்கு சென்று வாக்குமூலங்களை கொடுத்துவிட்டு மீண்டும் திரும்பியிருந்தார். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் கூட அவர் அங்கு சென்றிருந்தார். இருப்பினும் இன்று சென்றிருந்த அவருடைய இந்த அழைப்பானை அவருக்கு அழைப்பிதழ் அளிக்கப்பட்ட நோக்கம் என்னவென்று தெரிவிக்கப்படுகின்ற போது அவர் லண்டனுக்கு சென்றிருந்த ஒரு விஜயம் சம்பந்தமான ஒரு விசாரணையாக இது காணப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. எது எவ்வாறு இருந்தாலும் கூட இலங்கையை பொறுத்தவரையிலே இலங்கையின் அரசியல் வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்ப்போமேயானால் இலங்கையினுடைய முன்னைய நாள் ஜனாதிபதிகள் யாருமே இவ்வாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினாலோ அல்லது வேறு ஏதேனும் நீதவான் நீதிமன்றங்களினாலோ பதவிக்கு வந்ததன் பின்பு அல்லது ஓய்வு பெற்றதன் பின்பு கைது செய்யப்படவில்லை என்பதுதான் இங்கு சிறப்பான ஒரு விடயம். எனவே இலங்கையில் சட்டத்தினுடைய ஆட்சி நிலைநாட்டப்பட வேண்டும், சுதந்திரமான நீதித்துறை செயற்படுகிறது என்பதை இப்போது உலகிற்கு இலங்கை பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற காலப்பகுதி இது. இத்தகைய தருணத்தில் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அவர் ஆஜர் செய்யப்பட இருக்கின்றார் என்கின்ற தகவல்கள் இப்போது கிடைக்கப்பட்டிருக்கின்றன. எது எவ்வாறு இருந்தாலும் இலங்கையினுடைய வரலாற்றில் முதல் தடவையாக முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாலும் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்கின்ற விடயம் இப்போது இலங்கையில் பேசுபொருளாக இருக்கின்றது. மேற்கொண்டு நடவடிக்கைகள் என்ன மேற்கொள்ளப்படவிருக்கின்றன என்பது பற்றிய பல தகவல்களை உங்களுக்கு Ceylon twenty four தருவதற்கு தயாராக இருக்கின்றது. மறவாமல் யூடியூப் காணொலி ஊடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.